இவங்க சர்வே எடுத்ததுல 41.9% பேர் திமுக அரசாங்கத்துடைய பர்ஃபார்மன்ஸ் சரியாக இல்லை, வெரி புவர் அப்படின்னு சொல்லிருக்காங்க.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் vijay சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பொருளாதார நிபுணரும் அரசியல் ஆலோசகருமான திரு Ravishankar அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் வணக்கம்.
திமுக தலைவர் ஸ்டாலின் சொல்கிறார், எங்களோட கூட்டணி தான் மீண்டும் 2026 சட்டமன்ற தேர்தலில் ஜெயிக்க போது, மீண்டும் நாங்கள் தான் ஆட்சி அமைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப தீவிரமாக நம்பிக்கிட்டு வராங்க. உதயநிதி அவர்களும் சொல்கிறார், மீண்டும் நாங்கள் தான் ஆட்சி அமைக்க போகிறோம், முதல்வராக ஸ்டாலின் அவர்கள் தான் வரப்போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. 2026 தேர்தலுக்கு எந்த கூட்டணியானது வெற்றி பெறும், எந்த கட்சி கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க பாக்குறீங்க?
சரி, எல்லாருக்குமே ஒவ்வொரு அரசியல் கட்சியும் பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் கிட்ட அவங்க ஓட்டை வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்க தான் ஆட்சி அமைக்க போறோம், நாங்க தான் ஜெயிக்க போறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மை என்ன அப்படின்னா உண்மை மக்கள் கையில தாங்க இருக்கு. அந்த ஓட்டு அப்படின்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, அந்த மக்கள் கையில தான் இருக்கு. எந்த கட்சியை ஜெயிக்க வைக்க போகணும், எந்த கட்சி தோற்க போறாங்க அப்படிங்கிறது மக்கள் முடிவு பண்றது. சரி, இந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கடந்த லாஸ்ட் இதுல பொதுவாகவே பார்த்தீங்கன்னு வச்சுங்க, திமுக அரசாங்கத்தை ஒரு 5 வருடத்துக்கு மேல் அவங்க மறுபடியும் கண்டினியூஸா இருந்ததே கிடையாது. திமுக தமிழ்நாட்டில் மாத்தி மாத்தி தான் இருந்தாலும் 2011, 2016 10 வருஷத்துக்கு ஏடிஎம்கேக்கு அவங்க தொடர்ந்து மக்கள் ஆதரவு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் 2021 இவர் வந்தார் ஸ்டாலின் அவர்கள். இதை இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 2011, 2016 அது ஜெயலலிதா அப்படி அவங்களுடைய தனித்திறமை, தனி ஆளுமை. அந்த மாதிரி 1977, 1980, 1984 இது 3 இதுவும் தொடர்ந்து ஏடிஎம்கே ஜெயிச்சாங்க. அப்ப அதனுடைய ஆளுமை எம்ஜிஆர் ராமச்சந்திரன், எம்ஜிஆர் அவர்கள், அவருக்காக விழுந்த இது. அதனால இந்த தடவை நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க, பழைய ரிசல்ட் எல்லாம் வச்சு பார்க்கறச்ச கண்டிப்பாக 2026 தொடர்ச்சியாக திமுக கழகம் வெற்றி பெற்றதில்லைங்கிற ஒரு காரணத்துக்கும் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இதையும் தாண்டி மக்களுக்கு எந்த விதத்துல dmk அரசாங்கத்தின் மீது எந்த அளவுக்கு அந்த ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர் அப்படிம்பாங்க, அது எந்த அளவுக்கு ஒர்க் பண்றது அப்படின்னு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, நான் பொதுவாக இந்த பர்ஃபார்மன்ஸ் ஆலமும் சொல்றேன். அதான் மக்கள் வந்து இதுக்கு முன்னாடி நல்ல பெரிய பெரிய அந்த ப்ரீபோல் சர்வே எடுக்கிற பெரிய இவங்க ரெப்யூட்டட் இவங்க ஆர்கனைசேஷன் அவங்க வந்து டிஃப்ரெண்ட் கொஸ்டின்ஸை போடுவாங்க மக்களுக்கு. கவர்மெண்ட்டுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்தது, சிஎம்ஐ இவரை எப்படி பார்க்குறீங்க, மக்களுக்கு எல்லா விதத்திலும் எல்லா வெல்ஃபேர் மெஷர் கிடைச்சதா, உங்களுக்கு மக்களுக்கு விலைவாசி இதெல்லாம் எப்படி இருக்கு, எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி எப்படி இருக்கு, அந்த மாதிரி வேரியஸ் கொஸ்டின்ஸ் போடுவாங்க. அந்த மாதிரி கொஸ்டினை போட்டு ஒரு சாம்பிள் ஆஃப் ஓட்டர்ஸ் எடுத்து வச்சு இவங்க என்கொயர் பண்ணுவாங்க. அது பிரகாரம் அதில் எப்படி பேசியிருக்காங்க, மக்கள் என்ன கொடுத்துருக்காங்க, tvk உள்ளே வந்ததுக்கு அப்புறம் இம்பேக்ட் என்ன இருக்கும், இது எல்லாத்தையும் நான் உள்ளே கொண்டு வந்துடுறேன். தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே இந்த ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர் அப்படிங்கிறச்ச அதில் வந்து உங்களுக்கு இதில் கரப்ஷன், மெயினாக கரப்ஷன், லஞ்சம் அது எந்த அளவுக்கு ப்ராமினெண்ட்டாக ஃபேஸ் ஆகுதுன்னா எல்லா அமைச்சரும் இடி ரைடில் பார்த்து செந்தில் பாலாஜி அவர் வந்து 450 நாளைக்கு மேலே சிறையில் இருந்தார். இருந்தாலும் மக்களுக்கு இதில் அதிருப்தி என்ன அப்படின்னா 450 நாள் சிறையில் இருந்தும் அவருக்கு மினிஸ்டர் வித்தவுட் போர்ட்ஃபோலியோ அப்படின்னு திமுக அரசாங்கம் கொடுத்து அவர்கிட்ட இருந்து மந்திரி பதவி எடுக்கவில்லை திமுக அரசாங்கம். இதையும் தாண்டி துரைமுருகன் அவர்கள் மேல், பொன்முடி அவர்கள் மீது, மற்றும் பழனிசாமி அவர்கள் மீது, இந்த மாதிரி எல்லா மினிஸ்டர்ஸ் மீதும் இடி அவங்க ரைடு பண்ணிருக்காங்க. இதெல்லாம் மக்கள் மனதில் ஒரு தாக்கம் இருக்கு. இதையும் தாண்டி இவங்க கொடுத்த 505 போல் ப்ராமிசஸ் அதில் வந்து 25% தான் ஃபில் பண்ணிருக்காங்க. இதுக்கு மேலே ஒன்றுமே இவங்களால் பூர்த்தி செய்ய முடியல. இதுல மெயினாக நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, நீட்டு எங்களுக்கு தெரியுங்க, அந்த நீட்டு ரகசியம், அந்த நீட் எக்ஸாம் எப்படி கேன்சல் பண்ணுவது அப்படின்னு எங்களுக்கு தெரியுங்க. நீட் எக்ஸாம் இல்லாம பண்ணிடுறோம், எங்கள் ஆட்சியில் அமைக்கணும் அப்படின்னாங்க, அமர வைங்க அப்படின்னாங்க. ஆட்சியில் வந்ததுக்கு அப்புறம் ரியாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தால் நீட் எக்ஸாமை கேன்சல் பண்ண முடியவில்லை. So NEET exam supreme court சொல்லிட்டாங்க, எம்பிபிஎஸ் election மெடிக்கல் ப்ரொஃபஷன் அப்படின்னாலே நீட் எக்ஸாம் கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால மக்களுக்கு அதில் பெரிய ஒரு அதிருப்தி. இதையும் தாண்டி நீங்க பார்த்தீங்க அப்படின்னா விலைவாசி இவங்க வந்து ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் எலக்ட்ரிசிட்டி பில்லு எந்த அளவுக்கு போயிருக்கு, தென் எந்த அளவுக்கு ப்ராப்பர்ட்டி டேக்ஸு, ஸ்டாம்ப் டியூட்டி அதெல்லாம் ஏற்றி இருக்கிறார்கள். தென் மெயினாக டீச்சர்ஸ், கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸ், துப்புரவு தொழிலாளர்கள், இவங்க எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது இவங்க எல்லாத்தையும் நாங்கள் வந்து இதை முடிச்சிடறோம், அதை முடிச்சிடறோம், அப்படி பண்ணிடுவோம், இப்படி பண்ணிடுவோம், துப்புரவு தொழிலாளர் உங்க எல்லாரையும் பர்மனன்ட் பண்றோம், டீச்சர்ஸ், நர்சஸ் உங்களெல்லாம் பர்மனன்ட் பண்றோம், அப்படி இப்படின்னு சொல்லி இப்போ அவங்க எல்லாருமே வெறுப்புல இருக்காங்க இந்த அரசாங்கத்தின் மீது. ஸோ எந்த ஒரு ப்ராமிஸும் ஃபுல்ஃபில் பண்ணவில்லை அப்படின்னு. ஸோ இதுவும் ஒரு ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர். இவங்களுடைய ஓட்டெல்லாம் திரும்பி திமுகவுக்கு விழுமா விழாதா?
விழாது அப்படிங்கிறது தான் இவங்க அரசியல் இவங்க சொல்றது. ஸோ இதையும் தாண்டி நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க, 505 இதில் இவ்வளோதான் பண்ணிருக்காங்க, 25% மேலே ஃபுல்ஃபில் பண்ணவில்லை. இது எல்லாமே மக்கள் மனதில் ஒரு தாக்கம் இருக்கு. இதனால தான் இவங்க சர்வே பண்ணும்பொழுது அவங்க கேட்ட கேள்வி எல்லாத்துக்கும் ஒன்று ஒன்றுத்துக்கு மெயினாக நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இந்த dmk இதுக்கு அவங்க பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னு நீங்கள் கேட்டதுக்கு இவங்க சொல்றாங்க 41.9% பேர் இவங்க சர்வே எடுத்ததில் 41.9% பேர் திமுக அரசாங்கத்துடைய பர்ஃபார்மன்ஸ் சரியாக இல்லை, வெரி புவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தென் பாசிட்டிவா ஒரு 36% பேர் பரவாயில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதையும் தாண்டி ஆன்டி இன்கம்பன்சி பார்த்தீங்கன்னு வச்சுங்க, 53.7% பீப்புள், 53.7% பீப்புள் அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க மறுபடியும் இப்ப இருக்கிற எம்எல்ஏக்கு ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க 53 புள்ளி, இதுதான் ஆன்டி இன்கம்பன்சி. இதையும் தாண்டி நியர்லி பீப்புள் உங்களுக்கு கவர்மெண்ட் இதே கவர்மெண்ட் இருக்கணுமா சேஞ்ச் வேணுமா அப்படிங்கிறச்ச 44% ஆஃப் ஓட்டர்ஸ் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமிழ்நாடு அரசாங்கத்து இதில் election ஐ பொறுத்த வரைக்கும் அதே அரசாங்கம் மறுபடியும் அடுத்த election ல இருந்ததில்லை அப்படின்னு dmk வை மறைமுகமாக குறிப்பிட்டு பேசியிருக்காங்க 44% பீப்புள். தென் பர்ஃபார்மன்ஸ் இதில் பார்க்குறச்ச யூத் அவங்க ஓட்டர்ஸ் நியர்லி 18 18லேருந்து 24 வயசு பீப்புள் இவங்க வந்து நியர்லி 41% பீப்புள், 41% ஆஃப் 18 to 24 இவங்க எல்லாருமே vijay கட்சிக்கு ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்கு. இதையும் தாண்டி இதுல 24 வயசுக்கு மேல 35 வயசுக்குள்ள இருக்கவங்கள ஒரு 30-35% பேர் vijay கட்சிக்கு ஓட்டு போடுவாங்கன்னு இருக்கு. தென் அப்படி ஓட்டு போட்டாங்கன்னா dmk க்கு எந்த விதத்துல இதுல வந்து இம்பாக்ட் இருக்கும் அப்படின்னு இவங்க சர்வே கேட்டதுக்கு இவங்க சொல்றாங்க, விஜயோட கட்சி நியர்லி 35% ஓட்டு dmk ஓட்டை தான் பிரிக்கும். 35% ஓட்டு வந்து dmkல தான் பிரிக்கும். அதாவது டோட்டல் இதுல விஜய்க்கு விழற ஓட்டுல 35% dmkயோட ஓட்டா தான் இங்க இருக்கும். தென் ஏடிஎம்கே அவங்களுக்கு விழற ஓட்டுல 19% ஏடிஎம்கேயோட ஓட்டையும் பிரிக்கலாம். இவங்களுக்கு vijay அவங்களுக்கு எவ்வளோ ஓட்டு விழ போகிறது, ஓட்டு ஷேர், அதில் ஒரு 19% ஓட்டு ஏடிஎம்கே ஓடதாகவும் இருக்கலாம். ஆனால் மேஜர் இம்பாக்ட்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்க, dmk உடையதான் இருக்கும் அப்படின்னு இவங்க பண்டிட் சொல்றாங்க. இதையும் தாண்டி டெவலப்மெண்ட் இவங்க இஷ்யூஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்க, மெயினாக வந்து ஓட்டர்ஸ் இவங்க பார்க்கறது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அதெல்லாம் பற்றி அவங்க ஒன்றும் பார்க்கல. ஆனால் மெயினாக இவங்க பார்க்கறது எல்லாமே இந்த கரப்ஷன், அது கரப்ஷன் எந்த அளவுக்கு இருக்குது அதுதான் இவங்க மெயினாக பார்க்குறாங்க. இதையும் தாண்டி election சர்வே பொறுத்த வரைக்கும் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ ஓவராலாக இந்த இதில் எலெக்ஷனில் சர்வே இவங்க கொடுத்தது பார்த்தீங்கன்னு வச்சுங்க, பொலிட்டிக்கல் பார்ட்டி அவங்க கொடுத்த சர்வேல டிஎம்கேக்கு அவங்க கொடுத்துருக்கிறது 35.5% வரலாம், ஏடிஎம்கேக்கு 35.8% வரலாம் அப்படின்னு ஒரு இது கொடுத்துருக்காங்க. இது எப்போ கொடுத்துருக்காங்கன்னா 2 பிப்ரவரி அன்னைக்கு கொடுத்துருக்காங்க. தென் ஓவரால் சீட் ஷேரிங் பார்க்கும்பொழுது சீட் ஷேரிங்கில் அவங்க என்ன சொல்கிறாங்க, தோ 2% ஆல்மோஸ்ட் ஒரே மாதிரி இருந்தாலும் இவங்க மனசில் பீப்புள் இவங்க சொல்கிறாங்களே புரிஞ்சு ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர் எந்த அளவுக்கு விஜயோட கட்சி dmk ஓட்டை பிரிப்பாங்க அதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டால் அதெல்லாம் வந்து நெகட்டிவ் ஸ்விங் அப்படிம்பாங்க. நெகட்டிவ் ஸ்விங் அப்படிம்பாங்க. இந்த நெகட்டிவ் ஸ்விங் எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இவங்க சொல்றது 7லிருந்து 8 6 9% நெகட்டிவ் ஸ்விங் வரலாம் அப்படிங்கிறாங்க. நெகட்டிவ் ஸ்விங் ஃபார் dmk. அதனால உங்களுக்கு இவ்வளோ பர்சன்டேஜ் ஓட்டுன்னு சொன்னாலும் நெகட்டிவ் ஸ்விங், அதாவது ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர் tvk எவ்வளோ ஓட்டு உங்களை பிரிக்க போகிறோம் அதையெல்லாம் பார்க்குறச்ச 7லிருந்து 8% ஆன்டி இன்கம்பன்சி, tvk பிரிக்கிற ஓட்டு ஒரு 5லிருந்து 6%, ஓவராலாக ஒரு 12-13% ஓட்டு பிரிக்கப்படலாம் அப்படிங்கிறாங்க. அதனால இவங்க சீட்டு ப்ரொஜெக்ஷன் அப்படின்ற ப்ரீபால் சர்வேல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, dmk பொறுத்த வரைக்கும் 88 சீட் வரலாம், 71லிருந்து 88 சீட். ஏன்னா ஒரு இவங்க கொடுத்துருக்கிறது dmk 71 சீட், ஏடிஎம்கே 133 சீட், tvk 30 seat வரலாம் அப்படின்னு ஒரு இவங்க கொடுத்துருக்காங்க. இன்னொரு இவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா dmk 88 சீட், ஏடிஎம்கே 104, tvk 5 seat வரலாம் அப்படின்னு இன்னொரு ஏஜென்சி கொடுக்குறாங்க. பட் ஓவராலாக பார்க்குறச்சு dmk ஏடிஎம்கே அதை என்டிஏ கூட்டணி, இதை கம்பேர் பண்ணும்பொழுது என்டிஏ கூட்டணி it has got a upper hand இன்னைக்கு தேதிக்கு. ஸோ இதில் இப்போ மற்றபடி மறுபடியும் இதில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, election 2021 election, assembly election நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஓவராலாக dmk பொறுத்த வரைக்கும் 9, ஆமாம், டிஎம்கேக்கு 45.8% dmk கூட்டணிக்கு ஓட்டு கிடைச்சது 2021 election இல். அப்போ dmk கூட்டணியில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, டிஎம்கேக்கு மட்டும் 37.7%, காங்கிரஸ்க்கு 4.27, கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியாவுக்கு 1%, விடுதலை சிறுத்தைகளுக்கு 0.99 1%, Communist Party of India 0.85, Indian Union Muslim League 0.48. So மொத்தமாக 45.38 2021 அசம்பிளி election இல். வேற அப்போ என்டிஏ ஏடிஎம்கே பார்த்தீங்கன்னு வச்சுங்க 33.29, பாட்டாளி மக்கள் கட்சி 3.5, பிஜேபி 2.6, டோட்டலாக 39.71. ஸோ 2021 அசம்பிளி election இல் என்டிஏ கூட்டணியை விட dmk கூட்டணி 6% அதிகமாக இருந்தது. அது மாதிரி 2024 பார்லிமெண்ட் election நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இந்த dmk கூட்டணிக்கு 46.9% கிடைச்சிருக்கு. அதில் ஓவராலாக டிஎம்கேன்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்க 26.9% தான் டிஎம்கேக்கு கிடைச்சிருக்கு 2024 பார்லிமெண்ட் election இல். வேற 2021 அசம்பிளி election இல் டிஎம்கேக்கு கிடைச்சது 37.70. தென் ஓவராலாக 2024 பார்லிமெண்ட் election அதில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, டிஎம்கேக்கு 26.9, மீதி 19% அலையன்ஸ் பார்ட்னர்ஸ்க்கு. அலையன்ஸ் பார்ட்னர்ஸ் யாரு? இந்தியன் நேஷனல் காங்கிரஸ், அவங்களுக்கு 10.6% 2024 பார்லிமெண்ட் election இல். CPIM 2.5, VCK 2.5, CPI 2, MDMK 1 எல்லாம் அவ்வளோதான் வந்திருக்கு. ஸோ டிஎம்கேக்கு 26.9. வேற அப்போ என்டிஏ கூட்டணியில் ஏடிஎம்கே இல்லை எப்போ 2024 பார்லிமெண்ட் election இல். இருந்தாலும் என்டிஏ கூட்டணி யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிஜேபி, பிஎம்கே, டிஎம்சி தமிழ் மாநில காங்கிரஸ், ஏஎம்எம்கே, அம்மா மக்கள் முன்னேற்ற கட்சி, இண்டிபெண்டன்ட், இவங்களது மட்டும் 18.28% என்டிஏ. இப்போ என்டிஏக்குள்ள ஏடிஎம்கே வந்தாச்சு. ஏடிஎம்கே 2024 பார்லிமெண்ட் election இல் 20.5%, டிஎம்டிகே 2.5, ஏஏடிஎம்கேல கூட்டணியில் டிஎம்டிகே இருந்தது. இன்னைக்கு இன்னும் டிஎம்டிகே முடிவு பண்ணவில்லை. இன்னைக்கு ஏதோ சொல்ல போறேன்னாங்க, என்ன பண்ண போறாங்கன்னு தெரியாது. ஆனால் eps எடப்பாடி அவர்களை பொறுத்தவரை ரொம்ப கான்பிடண்டா இருக்காரு. டிஎம்டிகே உங்களுக்கு நீங்க கேட்குற மாதிரிலாம் கொடுக்க முடியாதுங்க, அதனால எடப்பாடி அவர்கள் ரொம்ப கான்பிடண்டா இருக்காரு. இப்போ டிஎம்டிகே இல்லாமையே 2024 பார்லிமெண்ட் election வச்சு பார்க்குறச்ச இவங்களுக்கு ஏடிஎம்கே என்டிஏ கூட்டணிக்கு, என்டிஏ கூட்டணி யாருன்னு முன்னாடி சொல்லிட்டேன், பிஜேபி, தமிழ் மாநில காங்கிரஸ், ஏஎம்எம்கே, இண்டிபெண்டாக ஓபிஎஸ், தென் ஏஐஏடிஎம்கே, இவங்களது மட்டுமே 41% ஓட்டு 2024 பார்லிமெண்ட் election பிரகாரம். டிஎம்டிகே உள்ள வந்துட்டாங்கன்னா 43% இவங்களுக்கு இருக்கு. நான் முன்னாடியே சர்வே இதெல்லாம் பார்த்தேன், எந்த அளவுக்கு dmk மேல மக்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, பர்ஃபார்மன்ஸ் ஆகட்டும் இந்த இதாகட்டும் எல்லாத்துலேயும் என்ன ரேட்டிங் கொடுத்துருக்காங்க மக்கள். அந்த மக்கள் மறுபடியும் சொன்னது 53.3% மக்கள் நாங்கள் இதே இவங்களுக்கு எம்எல்ஏக்கு ஓட்டு போட மாட்டோம், ஆறு 53.3 இவங்க ஆட்சி மாற்றம் வேண்டும், இதெல்லாம் முன்னாடியே சொல்லிட்டேன். ஸோ இப்போ மொத்தமாக இவங்களுக்கு 42% ஓட்டு ஏடிஎம்கேக்கு ஆர் என்டிஏ கூட்டணிக்கு 2024 பார்லிமெண்ட் election பிரகாரம் இன்னை தேதிக்கு டிஎம்டிகே உள்ள வராமையே இருக்கு. வேற 2024 பார்லிமெண்ட் இது பிரகாரம் 46.9% டிஎம்கேக்கு இருக்கு. அதுல நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஆன்டி இன்கம்பன்சி அதுக்கு நெகட்டிவ் ஸ்விங் ஒரு 7% போட்டி, 7 கண்டிப்பா போடுங்க, மக்களுக்கு அந்த அளவுக்கு இது இருக்கு, வெறுப்பு இருக்கு. ஸோ இது வந்து வெளியில காமிக்கவில்லை. இந்த ஆன்டி இன்கம்பன்சிங்கிறது நீங்க என்ன பெரிய கூட்டணி வைத்தாலும் மக்கள் மனதில் வெறுப்புன்னு வந்து விட்டால் அது அடித்து விடும். 2011 அசம்பிளி election, 2006ல இருந்து 2011 வரைக்கும் dmk ஆட்சியில் இருந்தாங்க. 98 சீட் ஜெயிச்சாங்க. பட் மைனாரிட்டி அரசுன்னு சொல்லி வெளியிலேருந்து காங்கிரஸ் சப்போர்ட் கொடுத்தாங்க. 2006லேருந்து 2011 டிஎம்டிகே. ஆனால் 2011 அசம்பிளி election நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அப்போதான் 2009 2010 2G scam, Kalaignar டிவிக்கு 240 கோடி 220 கோடியோ லஞ்சம் கொடுத்தாங்க அப்படின்னு ஒரு பேச்சு அடிபட்டது. உடனே இவங்க அந்த பணத்தை இல்லை இதை லோன் மாதிரி வாங்கினோம் அப்படின்னு சொல்லி திருப்பி கொடுத்து விட்டோம் அப்படின்னாங்க. ஆனால் மக்கள் மனதிலிருந்து அது ஆழ பதிந்து விட்டது. 2G ஸ்கேமில் இவங்க கலைஞர் டிவியை வாங்கியிருக்காங்க. 2G ஸ்கேமில் ராஜா அவர்கள் ஒரு வருடம் திகார் ஜெயிலில், ராஜாங்கிறது dmk எம்பி இருந்தாங்க. 6 மாதம் கனிமொழி அவர்கள் திகார் ஜெயிலில் இருந்தாங்க. இதெல்லாம் மக்கள் மனதில் ஆழமாக பதிந்து விட்டது. அதனால 2006லேருந்து 11 dmk ஆட்சியில் இருந்தாலும் இதையும் தாண்டி மற்ற ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர் 2011 dmk அதே வலுவான கூட்டணி இருந்தும் ஜெயிக்க முடியவில்லை, மக்கள் தூக்கி எறிந்து விட்டார்கள்.
dmk ஒன்லி 23 சீட்டு தான் 2011 கிடைச்சது. இதுதான் anti incumbency factor. Anti incumbency, அதையும் தாண்டி லஞ்சம், அதையும் தாண்டி லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம், அதையும் தாண்டி பெண்களுக்கு எந்த விதத்தில் பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறது, இது எல்லாமே ஒன்று சேர்ந்து விட்டால் அத்தனையும் ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டராக உருவெடுக்கும். அந்த மாதிரி ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர் நான் சொல்ல வர்றது டிஎம்கேக்கு நான் ரொம்ப கன்சர்வேட்டிவா சொல்றேன், 7லேருந்து 8%, ஈவன் 9, 10 கூட இருக்கலாம். நீங்க 8% எடுத்துனீங்கன்னா இப்ப இருக்கிற 46.9 8 போயிடுத்துனா மீதி 40 தான் இருக்கும். 40 கூட இல்லை, ஆமா 39 தான் இருக்கும், 39%. இதையும் தாண்டி vijay கட்சி எந்த அளவுக்கு dmk போற ஓட்டை பிரிக்க போறாங்க. ஸோ என்னுடைய எஸ்டிமேட்ல பார்த்தீங்கன்னு வச்சுங்க, dmk 32, 33% ஓட்டு வந்தால், ஓட்டு ஷேர் வந்தால் அதிகம். வேற ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும் இந்த ஆன்டி இன்கம்பன்சி இதெல்லாம் கிடையாது. ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும் மக்கள் மனதில் ஏற்கனவே 2011லிருந்து 2016, 2021 முடிய 10 வருடம் நன்றாகத்தான் செய்தார்கள். அண்டு அவங்க கொடுத்த மெயினாக 1 year 7.5% government college ஸ்கூலில் படித்த பசங்களுக்கு நீட்டு கீழே கோட்டா கொடுத்தாங்க. தென் 1 இயர்ஸ் மெயினாக 1 இயர் இந்த பிஎம்கே அவங்களுக்கு என்னன்னா எங்களுக்கு தனியாக கோட்டா வேணும் கோட்டா வேணும்னு கேட்டாங்க. 2021 எடப்பாடி அவர்கள் ஆட்சி கீழே 10.5% 1 இயருக்கு கோட்டா கொடுத்தாங்க இவங்க. ஆனால் 2024 சுப்ரீம் கோர்ட் அதை அடிச்சுட்டாங்க, இல்லை அந்த மாதிரி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. எப்பயும் அவங்க 10.5 கேட்குறாங்க, எப்படி நடக்கும்னு தெரியாது. ஸோ 1 இயரை பொறுத்த வரைக்கும் they are strongly with back with NDA கூட்டணி. அதனால என்டிஏ கூட்டணிக்கு இந்த இதில் அமோக வெற்றி கிடைக்கும். ஆர் ரெதர் மினிமம் அந்த 118ம்பாங்க, அந்த 118 கண்டிப்பாக ஏடிஎம்கே மட்டுமே தாண்டுவாங்களா இல்லை கூட்டணியா 118 தாண்டி 125, 130 சீட், இவன் 135 கிடைச்சாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. அதனால என்டிஏ கூட்டணி கண்டிப்பாக வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும். நான் மேல சொன்ன எல்லா காரணங்களும் எடுத்து வைத்துக் கொண்டு நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க, என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைத்தால் எந்த விதத்திலையும் அதில் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அண்ட் இப்ப இருக்கிற கள நிலவரம்லாம் பார்க்கறச்ச பார்ட்டிஸ்லாம் அப்பப்போ பேசுவதெல்லாம் பார்க்கும்பொழுது என்டிஏ கூட்டணிக்கு குறைந்தது 135, 140 சீட்டு கிடைத்து ஆட்சியில் அமர்வார்கள் அப்படிங்கிறது என்னுடைய ஒப்பீனியன்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
வணக்கம், வணக்கம், நன்றி.